Hi friends, welcome back to Sriskitchen and Lifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் மரத்துலேருந்து எடுத்த முருங்கைக்காய் 3 முருங்கைக்காய் தான் இருந்துச்சு. ஆக்சுவலி இப்போ குளிர்காலம் அப்படின்றதுனால ஃபுல் மரமும் ட்ரிம் பண்ணி விட்டாச்சு. அதில் உள்ள கீரை காயெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இந்த முருங்கைக்காய் வச்சு நான் குழம்பு செய்ய போகிறேன். இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா மொடவாட்டுக்கால் கிழங்கு யூஸ் பண்ணி செய்ய போகிறேன். மொடவாட்டுக்கால் அப்படின்னா இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா அதுக்கு கோட் லெக் டியூபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கை கால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் அந்த கிழங்கு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் நல்லா ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. அது கூடிய கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி சோம்பு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ அதே இதில் வந்து அந்த மொடவாட்டுக்கால் கிழங்கை போட்டு தக்காளியும் போட்டு நல்ல பேஸ்ட்டாக விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கி வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி கலவையை இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளி கலவையை நல்லா சேர்த்த பிறகு அதில் தேவையான மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணிக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அந்த குழம்பை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மீன் வயல் இங்கே மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய், நான் இங்கே யூஸ்வலாக வந்து மெலன் சீட்ஸ் எல்லாம் மிக்சட் சீட்ஸ் வச்சுருப்பேன். மெலன் சீட்ஸ், பூசணி விதை, வெள்ளரி விதை இதெல்லாம் சேர்த்து இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டே ரெண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, இது எல்லாம் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காயை சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். காய் கொதிக்கிற கேப்பில் நம்ம வந்து தேங்காய் கலவையை அரைச்சிக்கலாம். நான் வந்து குழம்புல பார்த்தீங்கன்னா கரம் மசாலா சேர்க்கல. அந்த கரம் மசாலாவை வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து தேங்காய் கூட சேர்த்துக்கிட்டேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு குழம்புக்கு. இப்போ காய் நல்லா கொதிச்சு வந்த பிறகு எடுத்து வச்சுருக்க தேங்காய் கலவையை சேர்த்து குழம்ப ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிச்சு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியை நல்லா பொடியாக சாப் பண்ணி இதில் சேர்த்து ஒரு கொதி வந்த பிறகு இறக்கிக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம், ரைஸ் கூட கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.